அடுத்த பகுதி கட்டுரைகள் வாசித்தல். மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். முதல் கட்டுரையை வாசிப்பதற்கு முனைவர் பெ. சசிகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். கட்டுரையாளர்கள் தயவுசெய்து மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். சிறார் இலக்கியத்தில் tamilnadu அரசின் பங்களிப்பு, லதா அண்ணாதுரை அவர்கள். கலையில் விரியும் குழந்தை மனம், வசந்தன் சிவம். அரங்கம் வழி மாற்றுக்கல்வி, சிவபஞ்சவன். சிறார் இலக்கியம் பள்ளிக்கு செல்வதில் உள்ள சிக்கல்கள், இந்துமதி. இலக்கிய வாசிப்பும் பள்ளிச்சூழல், தமிழக பள்ளிச்சூழல், வாகை சூடி. இப்போது முனைவர் பெ. சசிகுமார் அவர்கள் தன்னுடைய கட்டுரையை வாசிக்கிறார். காப்பி.
முனைவர் சசிகுமார் திருவனந்தபுரத்தில் இருக்கிறாரு, இஸ்ரோவில் வேலை பார்க்குறாரு. முக்கியமாக tamilnadu அறிவியல் இயக்கத்தின் வழியாக ஏராளமான புத்தகங்களை எழுதி கொண்டிருப்பவர். அறிவியல் நூல்கள் இப்போ கூட தொடர்ந்து பத்திரிகை வாசிப்பவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மாயா பஜாரில் கூட அவர் ஒரு தொடரை எழுதினார். ரயிலை பற்றி ஒரு தொடர் எழுதியிருக்கிறார், பறவைகளை பற்றி ஒரு தொடர் எழுதியிருக்கிறார், விண்மீன் பற்றி ஒரு தொடர் எழுதியிருக்கிறார். அவரும் அவருடைய துணைவியாரும் இணைந்து இங்கே வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய துணைவியார் இவருடைய புத்தகங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு நோக்கி, ஏன்னா இன்றைக்கு tamil சிறார் இலக்கியம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு இந்தியாவுக்கு மட்டுமல்ல வெளிநாட்டுக்கும் செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இருவருக்கும் நம்முடைய அமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களை கூறி சசிகுமார் இப்போது கட்டுரை வாசிப்பார்.
எல்லாருக்கும் மதிய வணக்கம். சாப்பிட்டு யாரும் தூங்காமல் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வழக்கமாக இந்த கட்டுரை படித்து எனக்கு ஒன்றும் பழக்கம் இல்லை, அதனால் அவர்கிட்ட சொன்னேன் இந்த சாராம்சத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி. இந்த அறிவியலை வந்து எழுதலாம் அப்படிங்கிறனால, இந்த அறிவியல் அப்படிங்கிற இது குழந்தைகளுக்கான அறிவியல் அப்படிங்கிறனால இதை பற்றி ஒரு கட்டுரை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேக வேகமாக ஒரு கட்டுரை எழுதினேன். அப்போவே எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டேன். சார் சொன்ன மாதிரி நான் வந்து கொஞ்சம் பேர்த்துக்கு என்ன தெரிஞ்சிருக்கலாம். என்னை பற்றி அறிமுகம் என்னென்னா, நான் திருவனந்தபுரம் விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையத்தில் கடந்த 21 வருடமாக விஞ்ஞானியாக பணிபுரிகிறேன். corona வில் தான் நான் எழுத ஆரம்பித்தேன், அதுக்கு முன்னாடி எழுத ஆரம்பிக்கல. பட்டு ஸ்கூலுக்கெல்லாம் போய் நிறையா ஸ்கூலில் போய் பேசுகிற பழக்கம் இருந்தது. இந்த உலக வானியல் வார விழான்னு சொல்லிட்டு அக்டோபர் 4லேருந்து 10 வரைக்கும் இருக்கிற நிகழ்வில் கடந்த 20 வருடங்களாக ஒரு 100 150 ஸ்கூல் காலேஜஸ்லாம் போயிருக்கேன். அப்போ போகும்போது இந்த மாதிரி குழந்தைகள் கேள்வியெல்லாம் கேட்பாங்க, தெரியாது. அப்போ உண்மையில் பதில் உண்மைன்னு தெரிஞ்சால் நமக்கு தெரியாதுங்கிறத ஒத்துக்கணும் இல்லையா, தெரியாது. அப்போ ஒரு நோட்டு போட்டு அந்த கேள்வியெல்லாம் எழுதிட்டு வந்தேன். அப்போது ஒரு காலத்தில் ஒரு 500 600 கேள்விகள் வந்துருச்சு. அப்போ 2019 வாக்கில் முடிஞ்சு 2020 corona வந்தப்போ இந்த கேள்விகளுக்கு பதிலாக ஏன் வந்து ஒரு புக் எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணேன். அப்போ தான் வந்து என்னோடய முதல் புத்தகத்தை எழுத ஆரம்பிக்கிறேன். corona காலத்தில் எல்லோரும் நல்லா தூங்கினாங்க. எங்கள் ஆஃபீஸ் 25 நாள் லீவ் விட்டுருந்தாங்க. காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு நைட்டு 10 மணி வரைக்கும் அந்த 25 நாள் நான் வேலை செஞ்சு என்னோடய முதல் புத்தகத்தை வந்து எழுதினேன். அதுதான் எழுத்தாளர் ஆகலாம் அப்படின்னு எனக்கு ஒரு வந்தது. அது காரணம் என்னென்னா, நீங்கள் இப்போ நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க புத்தகம் வாங்கினேன் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி. எங்கள் லைப்ரரி வந்து விக்ரம் சாராபாய் விண்வெளி நூலகத்தில் இருக்கிற லைப்ரரி ஆசியாவிலேயே விண்வெளித்துறையை பற்றி அதிக அளவிலான புத்தகங்கள், அதிக விலை மதிப்புள்ள புத்தகங்களை கொண்ட நூலகம். நான் என்னுடைய நூலக கமிட்டியில் இருக்கேன். ஒரு புத்தகம் 1.75 லட்ச ரூபா புத்தகத்தை கடந்த மாதம் நாங்கள் கிளியர் பண்ணியிருக்கோம். அப்போ நான் ஒரு ரேக், இப்போ இந்த மாதிரி மனிதனை விண்ணுக்கு அனுப்ப போகிறேன்னு பிரதமர் சொன்னோன்னே இது எப்படி நம்மளே கேள்வி கேட்பாங்க ஒன்று, குழந்தைகளுக்கு இது எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு நாள் போய் ஒரு சனிக்கிழமை இதுக்காக விடுமுறை எடுத்துகிட்டு போகிறேன். ஒரு ரேக்கு, அந்த ரேக் ஃபுல்லாக புத்தகமெல்லாம் பார்க்குறேன். ஒரு 150 புத்தகம் நான் செலக்ட் பண்ணேன். அந்த 150 புத்தகத்திலேருந்து ஒரு 50 புத்தகங்கள் வந்து படிக்க ஆரம்பித்தேன். படித்து 10 நாளில் மறந்து போச்சு இல்லையா? அப்போ என்ன பண்ணேன், ஒரு நோட்டு போட்டு கைப்பட எழுத ஆரம்பித்தேன். அந்த புத்தகத்துடைய சாராம்சம் என்ன, என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து வீட்டில் எப்பயுமே 5 புத்தகங்கள் இருக்கும். காலையில் 4 மணிலேருந்து 6 மணிக்கு அலுவலகத்துக்கு ஒரு 1.5 மணி நேரம் முன்னாடியே போயிடுவேன், எல்லோரும் வரங்களுக்கு முன்னாடி. அப்படி அப்படி எழுதினேன். கைப்பட எழுதி வைத்த ஒரு 700-800 பக்கங்கள் இருந்தது. அதை தான் என்னோடய முதல் புத்தகமாக மாற்றினேன், விண்வெளி மனிதர்கள் அப்படின்னு சொல்லி. அந்த புத்தகம் வந்து tamilnadu அரசனுடைய விருது கூட கிடச்சிது எனக்கு. அப்போ அந்த புத்தகம் எழுதுவதற்காக எங்கள் நூலகத்திலிருந்து நான் எடுத்த புத்தகங்களுடைய விலை வந்து 5000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாய். ஸோ இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் tamilnadu ட்டில் இருக்கிற எந்த நூலகத்துக்கு போனீங்கன்னா கூட, கன்னிமாரா லைப்ரரியில் போனாங்க கூட இந்த புக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ இந்த அத்தனை புத்தகத்தையும் எடுத்து அதனுடைய சாராம்சத்தை எடுத்து, இப்போ நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா, இப்போ சுனிதா வில்லியம்ஸுடைய கதையை படிச்சிருப்பீங்க. ஆனால் பக்கத்தில் இருந்தவர் எல்லாரும் மறந்துட்டோம். சிலர் கூட வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தாங்க, யார் பெற்ற பையனோ பாவம், அவனும் வந்து 270 நாள் 86 நாள் மாட்டிக்கிட்டாரு, 3 தடவை போனார். அதே மாதிரி தான் நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட கூட போனவருடைய கதையும் அப்படி தான் இருந்தது. ஆனால் அவருடைய சுயசரிதை இந்த புத்தகத்துக்காக நான் வாசித்தேன். ஸோ இந்த மாதிரி இருந்தது. ஸோ என்னோடய கட்டுரையை நீங்கள் படிச்சுக்கலாம் ஃபுல்லாக. அதனுடைய சாராம்சத்தை மட்டும் நான் சொல்கிறேன், ஏன் வந்து குழந்தைகளுக்காக இது சொல்லணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நமக்கு சில விஷயங்கள் தெரியாத வரைக்கும், சிலது புரியாத வரைக்கும் நம்மளை ஏமாற்றக்கூடிய மக்கள் இருக்க தான் செய்வாங்க. அது நம்ம வானியல் பார்த்தோன்னா சொல்கிறது என்னென்னா, அந்த நைல் நதி கதையை தான் சொல்லுவாங்க. நைல் நதியில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்துச்சு அப்படின்னா பேய் பிடிச்சிரும், அதில் அப்படியே மழை கொட்டும், நம்மளையெல்லாம் அடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு நினச்சாங்க. இல்லை, பருவகாலங்கள் மாறுகிறது, அந்த பருவ காலத்தில் இந்த நட்சத்திரம் வரும் பொழுது நைல் நதியில் வரும் அப்படின்னங்காட்டி தான், ஓ இதில் சொல்கிற மாதிரிலாம் இல்லை, நம்ம மழை காலத்துக்கு மேலே போகணும், வெளியே வரணும் அப்படிங்கிற கதையெல்லாம் தெரிய வந்தது. இப்போ வழக்கமாக நான் பொதுவாக வந்து குழந்தைகள் பேச ஆசைப்படுறது என்ன அப்படின்னா, 5ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைகள், பதின் பருவத்திற்கு முன்பு போகாத குழந்தைகள்னு வச்சுக்கோங்களேன். 11வது 12வது ஆச்சு அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட் எடுத்துருவாங்க.
அதுக்கப்புறம் காலேஜ் பசங்களாக இருந்தால் ரொம்ப வெக்கப்படுவான் இல்லையா, பிள்ளைங்க இருக்குது கேள்வி கேட்க மாட்டோமா, பிள்ளைங்களா இருந்தால் பசங்க பார்ப்பாங்கம்பாங்க, இதெல்லாம் படித்து என்ன சார் ஆகுது, எதையா படிப்போம் அப்படிம்பாங்க. அதனால் 5லிருந்து இவங்ககிட்ட தான் போவோம். இதுக்கு நான் சொல்ல வர இது என்னென்னா, நம்ம ஒரு ஆல்ரெடி ஒரு பானை வந்து உடைந்து விட்டது என்றால் அந்த சுட்ட மண்ணை எடுத்து மீண்டும் பானை செய்ய முயற்சித்தால் அது நம்மளால் செய்ய முடியாது. அதே நேரத்தில் ஒரு களிமண்ணை எடுத்து ஒரு பானை செய்ய முடிந்தால் அழகாக செய்யலாம். அப்போ குழந்தைகளுக்கு இதை கொண்டு போனால் அவன் போய் கேட்பான், இல்லை அந்த பொண்ணு போய் கேட்கும், தாத்தாவையோ பாட்டியோ பக்கத்து வீட்டுக்காரங்களையோ கேட்கும். அப்போ ஒரு மகன் அப்பாவிடம் கேட்கும் பொழுது காது கொடுக்காத அப்பா தனது பேரனோ பேத்தியோ கேட்கும்போது மதிப்பு கொடுத்து கேட்பார். ஏன்னா அவருடைய வயது அப்படி. ஸோ அதனால தான் நாங்கள் குழந்தைகிட்ட போகும்போது இந்த ராக்கெட்டை பற்றியே சொல்லும்போது நாங்கள் சொல்லுவோம், ராக்கெட்டை எதுக்கு விடுறோம், ஒரு விவசாயிக்கு எப்படி உதவுது, ஒரு மருந்து எப்படி நாங்கள் கொடுக்குறோம், உரம் எப்படி கொடுக்குறோம், இந்த கதையெல்லாம் அவங்ககிட்ட சொல்லுவோம். அப்போ அவங்க போய் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால தான் இந்த குழந்தைகளை அறிவியலை வந்து கொண்டுட்டு போகணுங்கிறது ஒன்று. இப்போ நம்ம சொல்கிற மாதிரி பாத்திரத்தை தலைகளாக கமுத்தி வச்சு நீங்கள் ஆற்றுலையோ கிணத்துலையோ மோந்தா என்ன கிடைக்கும்? தண்ணி கிடைக்குமா? ஒன்றும் கிடைக்காது. தூங்கிக்கிட்டு இருக்கிறவனை எழுப்ப முடியாதுங்கிற மாதிரி மூட நம்பிக்கையில் ஊறி திளைத்த மக்கள் எடுத்து போய் நீங்கள் இப்படி செய்யாதீங்கன்னா காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க. நீ போடா, நீ என்னடா புது ஆள் வந்துட்டு அப்படின்னு. ஆனால் குழந்தைகள்கிட்ட இதை வந்து நான் கேட்கலாம். ரெண்டாவது வந்து இப்போ கதை வந்து குழந்தைங்களுக்கு போக வேண்டிய முக்கியமான விஷயம். நான் வந்து அறிவியல் எழுதுறதுனால இங்கே ஒரு சிக்கல் இருக்குது. கதையில் அறிவியலை சொல்லுவதா இல்லை அறிவியலில் கதை சொல்வதா? இது வந்து ஒரு கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான். நீங்கள் பாட்டுக்கு ஒரு கதையை எழுத போகிறேன்னு சொல்லிட்டு புத்தகம் ஃபுல்லாக கதையாக போயிடுச்சுன்னா அறிவியலை உள்ளே கொண்டு வர முடியாது. இல்லை நான் ஃபுல்லாக அறிவியலாகவே சொல்கிறேன் அப்படின்னா பயந்து ஓடிடுவாங்க எல்லாரும் தெரிச்சு. கடைசியில் இந்த இடத்துல 50 விழுக்காடு அறிவியல் 50 விழுக்காடு கதையா, இல்லை 80 விழுக்காடு அறிவியல் கதையா, இதை எப்படி கொண்டு போகிறதுங்கிறது இருக்கிற சவால் வந்து உண்மையிலே மிகப்பெரிய சவால் தான். என்னோடய புத்தகங்கள் அது முடிஞ்ச வரைக்கும் நான் அதை வந்து கட்டுரை வடிவிலும் கதை வடிவிலும் இதை எழுத முயற்சிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த அறிவியலை கொண்டு போகிறது, குழந்தைங்களுக்கு கொண்டு போகிறது முக்கியமான விஷயம் என்னென்னா கேள்வி கேட்க சொல்லணும். இப்போ எந்த கேள்வி கேட்டாலும் அந்த குழந்தைகள் வந்து வளர வளர அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு ஏதாவது கேள்வி கேட்டோம்னா ரெண்டு தட்டு தட்டி அவ்வளோதான் கம்முன்னுறா அப்படின்னு சொல்லிடுவான் இல்லையா? இதை வந்து நீ பண்ணாத செய்யாத அப்படின்னு சொல்லி இது எப்படி நம்ம கொண்டு வர்றது? நான் இப்போ போய் வழக்கமாக நிறையா ஸ்கூலில் கேட்குறது என்ன அப்படின்னா, வாயில் எத்தனை பல்லு இருக்குது அப்படின்னு சொல்லி. பாப்பா நீ சொல்லு பாப்பா, எத்தனை பல்லு இருக்குது வாயில்? 30. என்னைக்காவது எண்ணி பார்த்துருக்கிறியா? இதை நான் கேட்பேன். கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு இருக்காது. 12வது முடிக்கும் வரை ஒரு குழந்தைக்கும் 32 பல் இருக்காது. மண்டையில் ஏற்றி வச்சிட்டோம். நமக்கு 32 பல்லு தாண்டா பிறந்த ஒன்றா இருக்குது இல்லையா? என்னைக்காவது கேட்டிருக்கிறியா? ஸோ இதை தான் நான் சொல்லுவேன். எங்கே போனாலும் வந்து கேள்விகள் கேட்க வைக்கக்கூடிய கேள்விகள் குழந்தைங்க எப்படி கேட்கும், அதற்கான சூழ்நிலை வேணும். எக்கோ சிஸ்டம் நாங்கள் சொல்லுவோம். அந்த சூழ்நிலை இருந்தால் அதை அடி விழுகக்கூடாது. கேள்விகள் கேட்டால் மரியாதை கொடுக்கப்படும், எனக்கு பரிசு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்குனா தான் நமக்கு பதில் தெரியாமல் இருக்கலாம், அது வேறு பிரச்சனை. ஆனால் கேள்விகளை உருவாக்க வேண்டும். அது வந்து அறிவியலை கற்றுக்கிறதுக்கான ரொம்ப முக்கியமானது. அப்போ நிறைய அதே மாதிரி அடுத்த கதை, நியூட்டன் வந்து நாங்கள் அறிவியல் இதில் இருக்கிறனால நியூட்டன் வந்து ஆப்பிள் மரத்துக்கு அடியில் இருந்தார். மண்டை மேலே ஆப்பிள் விழுந்துருச்சு, அப்படியே கண்டுபிடிச்சிட்டார் ஈர்ப்பியல் விதின்றோம். இப்படி தான் உங்கள் புக்லேயும் இருக்குது. இப்போ நீங்கள் போய் நம்ம அறிவியல் புத்தகத்தை tamilnadu கவர்மெண்ட்டோ இல்லை சிபிஎஸ்சி சிலபஸோ எடுத்த கதையே அவங்க தான் ஆரம்பிக்குது. மண்டை மேலே ஆப்பிள் விழுந்தது, அவர் அடுத்த கேள்வி அங்கே போடுறாரு. என்ன போடுறாரு? ஆப்பிள் என் தலையில் விழும் பொழுது ஏன் நிலா விழவில்லைன்னு ஒரு கேள்வி வைக்கிறார். இப்போ என் பையனை வந்து ஒரு சயின்ஸ் கேம்ப்க்கு அனுப்பிச்சிருக்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி வந்து சொல்கிறான், நீங்கள் சொன்ன மாதிரியே தான் சொன்னார் அவர். அப்புறம் நான் சொன்னேன், இல்லை இல்லை எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறாரு, மேலேருந்து விழுந்தது சார், நீங்கள் சொன்னது பாதிக்காதா அப்படின்னு சொன்னேன் அப்படிங்கிறான். ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு இதுக்கு மேலே நம்ம அந்த கேள்வி கேட்க மாட்டோம் இல்லையா? இப்போ வீட்டில் சமையல் கற்றுக்கலான்னு வச்சுக்கலாம். சமையல் கற்றுக்குவியா பாப்பா? 3 சவுண்டு விடணும்னு அம்மா சொல்கிறாங்க. ஏன் 3 சவுண்டுன்னு கேட்குறமா என்றைக்காவது? கேட்க மாட்டோம். எதை சொல்கிறாங்க போச்சு அப்படின்னு. அப்போ கேள்வி கேட்குற நான் ஒரு கிளாஸ் எடுக்கும்போது சொன்னேன், குக்கரில் எத்தனை சவுண்டு விடணும் ஒரு ஆளுன்னு சொன்னார். 3. யாருப்பா சொல்லி கொடுத்தாங்கன்னா என் ஒய்ஃபு தான் சார், இப்போ தான் சொல்லிக் கொடுத்தாங்க. நான் சொல்லவே இல்லையே, நான் குக்கருக்குள்ளே அரிசி வைக்கலையே, பலாக்கொட்டையெல்லாம் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி கேள்வி முடிக்கிறதுக்குள்ளேயே பதில் வந்துடுது. ஸோ அது வந்து நம்ம ஏன் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. ரெண்டாவது இன்னொரு முக்கிய சவாலான விஷயம், நம்ம புத்தகமெல்லாம் எழுதிடலாம், சார் சொன்ன மாதிரி பெரிய எழுத்தில் போட்டு எழுதிடலாம், எல்லாம் பண்ணிடலாம். யார் படிக்கிறது? ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்பு tamil மீடியம் படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து 75 விழுக்காடு, ஆங்கில மீடியம் 25 விழுக்காடு. ஆனால் இன்றைக்கி என்னோடய கணக்கு கரெக்டாக இருந்தால் 50 42ன்னு நினைக்கிறேன், மேபி அது சரியாக இருக்கலாம். 58 விழுக்காடு வந்து ஆங்கில மீடியம், 42 விழுக்காடு tamil. நிறைய பேத்துக்கு படிக்கவே தெரியல. அவன் 80 மார்க் 90 மார்க்கெலாம் வாங்குறான், படுறான்னா படிக்க தெரியல. அதனால் படிக்கிறதை விட என்னென்னா அவங்களிடம் பேசுவது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு பேச்சில் வந்து ஒரு ஆர்வத்தை தூண்ட வேண்டும். இப்போ என் புத்தகத்தை நான் நிறைய பேர்த்திட்ட சொன்னாலும் யாரும் எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஹா ஒரு பேச்சு கொடுத்ததுக்கப்புறம் இப்படிங்களா அப்படின்னா நான் உங்கள் புக்கை கொடுங்க சார் பார்க்குறேன் அப்படிம்பாங்க. அப்போ நிறைய பேச வேண்டியிருக்கு. புத்தகங்கள் மட்டும் வச்சு காரியம் இல்லை, புத்தகத்தில் என்ன இருக்கிறது அப்படின்னு பேச வேண்டியிருக்குது. பேசும்போது தான் அவங்க எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ முன்னாடி நம்ம சொல்கிற மாதிரி ஒரு படம் 1000 வார்த்தைகளுக்கு சமானம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல்முறை ஒரு விளக்கம் வந்து 1000 படங்களுக்கு சமம். அதில் வந்து நம்ம கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ காலையில் டாக்டர்லாம் சொன்ன மாதிரி இந்த மொபைல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அடிக்ட் ஆயிடுச்சு. அதை விட நம்ம மேலே போனோம் அப்படின்னா அன்றாட நம்ம பார்க்குற விஷயத்துலேருந்து என்னென்ன வரும் அப்படிங்கிறத சொல்லணும். ரெண்டாவது இந்த போலி செய்திகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ சுவாரஸ்யம் அப்படிங்கிறத தாண்டி செய்திகள் உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத தாண்டி இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இந்த வாட்ஸ்அப்பில் போகிற விஷயங்கள் தான் அப்படியே ஃபார்வர்ட் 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 பண்ணுறாங்க. இந்த சுனிதா வில்லியம்ஸ் கதை வரும்போது அப்படி தான் வந்துச்சு. சொல்கிறாங்க அந்த அம்மாவுக்கு சாப்பாடு கிடைக்கலையாமே, அந்த அம்மா மாட்டிக்கிட்டாங்களாமே, பயங்கர அப்படியே நியூஸ் எல்லாம் வந்துருச்சு. அப்போ ஹிந்துலேருந்து என்னை கேட்டாங்க, ஏங்க நீங்கள் ஒரு புக்கில், நான் சொன்னேன் ஏங்க இது வரைக்கும் 2000 பேர் போயிருக்கிறாங்க, 2000 முறை போயிருக்கிறாங்க, 682 பேர் போயிருக்கிறாங்க, அதில் ஒருத்தர் தாங்க இந்த அம்மா, பெருசாலாம் எதுவும் இல்லைங்க, அதை தாங்க எல்லா நியூஸ்லேயும் போட்டு சொல்கிறாங்கங்க, நீங்கள் ஒரு புக்கு கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ அந்த புக்கில் நான் அதான் சொன்னேன், நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க அந்த அம்மா போயிட்டு 9 மாதம் மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லி. இதே மாதிரி 2 தடவை 2 பேர் அங்கே மாட்டிக்கிட்டாங்க.
1991ஆம் ஆண்டு சோவியத் ரஷ்யாவின் பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது, உள்நாட்டு பிரச்சனை வரும் பொழுது, ராக்கெட்டெல்லாம் விட வேண்டாம் அங்கேயே இருந்துட்டு போகிறான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. மேலே போனவர் அப்படியே மாட்டிட்டார். 5 மாதம் போனவர், 5 மாதம் 11 மாதம் அங்கே இருந்தார். அதுக்கப்புறம் 2022 போன விண்கலத்தில் ஒரு ஓட்டை வந்து அடித்து, ஒரு மெட்ராய்டுன்னு சொல்லக்கூடிய விண்கற்கள் அடித்து ஓட்டையானதுனால அது வராமல் அவர் 13 மாதம் என்னமோ அங்கே இருந்தார். இதெல்லாம் நடந்திருக்குது. ஆனால் இதெல்லாம் போச்சு. ஆனால் இப்போ என்னென்னா, அவங்க போன காலத்தில் இருந்ததை விட இன்றைக்கி வாட்ஸ்அப்பு பயங்கரமாக இருக்குது. காலையில் எழுந்திரிச்சா போடுறீங்க, சுனிதா வில்லியம்ஸ் நம்ம ஊரில் தான் பிறந்தார், நம்ம வீட்டு பொண்ணு அப்படிங்கிறீங்க. அப்புறம் நல்லா எடுத்து படிச்சங்காட்டி எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. சுனிதா வில்லியம்ஸ் பிறக்கிறதுக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க அப்பா போய் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டார். அந்த அம்மா அவங்க அம்மாவுடைய ஊருக்கு போனாலும் சொல்லுது எங்கள் ஊருங்குது, அப்பாவுடைய ஊருக்கு வந்தாலும் எங்கள் ஊருங்குது. ஆனால் இது அப்புறம் இதுக்கப்புறம் இப்போ ஒரு புத்தகம் வந்திருக்கு. I think நேற்று இந்துவில் போட்டிருந்தாங்க அதைய. அந்த புத்தகத்தில் அந்த அம்மா பேரை நான் போட்டுட்டு, நம்ம சொல்லுவோம் இல்லையா முன்னாடி, அந்த மாடு பற்றி கட்டுரை படிச்சுட்டு போயிட்டு திடீர்னு தென்னை மரம் கேட்டுட்டாங்கன்னா ஃபுல்லாக மாட்டை எழுதிட்டு இவ்வளோ சிறப்பு மிக்க மாட்டை கட்டுவார்கள்ங்கிற மாதிரி அந்த அம்மா கதையை எழுதிட்டு கதைக்கு பின்னாடி இந்த ஒரு ஒரு ஆன்சராக நான் எழுதிட்டே வரேன். அந்த அம்மா எத்தனாவது இடம், எப்படி நடந்தாங்க, கூடவே போனானே ஒரு அப்பாவி மனுஷன், அவனும் 3 தடவை போயிருக்கிறான். அந்த ஆளுக்கு 62 வயசு, இந்த அம்மா சின்ன பிள்ளை தான், 59 வயசு தான், அவரும் 3 தடவை நடந்திருக்கிறாருப்பா. அது எத்தனை பேர்த்துக்கு உள்ளே போதோ தெரியல, பட் நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். ஸோ அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி. அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, ஒரு தூத்துக்குடி துறைமுகத்தில் வந்து எத்தனை கப்பல்கள் வந்து நிற்கின்றதோ அதே போல் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் நீங்கள் 8 விண்கலங்களை ஒரே நேரத்தில் இணைக்க முடியும். எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? அந்த அம்மா போனது ஒன்று தான் நினச்சிட்டு இருக்கிறோம். அந்த அம்மா போகும்போது 5 விண்கலம் இருந்தது. அந்த அம்மா இறங்கி வந்தங்காட்டி 5 இருந்தது. அது சரக்கு விண்கலமாக, மனிதர்களை கொண்டு செல்லக்கூடிய விண்கலமாக, எந்த விண்கலம் எதற்காக சென்றது வந்தது, இந்த கதையெல்லாம் அதில் எழுதியிருக்கேன். நீங்கள் அதை படிக்கும்போது பாருங்கள். அப்போ என்ன விஷயம்னா, இந்த போலி செய்திகள் வந்து இல்லாமல் குழந்தைகள்கிட்ட கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க இல்லை சார் இப்படி தான் சொன்னாங்க, அதுதானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக போயிடும். தேவையே கண்டுபிடிப்பின் தாய் நம்ம எல்லாரும் சொல்கிறோம். பட் இந்த அறிவியல் கண்டுபிடிப்புனால எந்த அளவுக்கு வரோம், குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு இது முன்னேற்றமாக இருக்குது அப்படிங்கிறத புரிய வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை கொண்டு போயிடலாம். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இந்த எல்லாருமே கேட்குறது வந்து, இந்த எங்கே போனீங்கன்னாலும் நீங்கள் கேட்குறது கேள்வி வந்து நட்சத்திரத்தை பற்றின கேள்வி, பூமிக்கு இன்னும் எத்தனை வயசு உயிரோடு இருக்கும், பூமி அடுத்து ஒரு 100 கோடி ஆண்டுகள் தான் உயிரோடு இருக்குன்னு வச்சுக்கலாம். சூரியனும் பூமியும் ஒன்றாக பிறந்த இரட்டையர்களாலும் இதே சூரியன் தான் பூமிக்கு ஒரு காலத்தில் பாதகமாக இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த கேள்வி என்கிட்ட அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்தது. என்னடா எல்லாரும் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே நான் ஒரு புக் எழுதினேன், ஆதியும் அந்தமும் பிரபஞ்சத்தின் வரலாறுன்னு சொல்லி அந்த புக்கை அதுக்காகவே எழுதினேன். எப்போ போனாலும் அந்த கேள்வி எனக்கு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அதை அந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கிறாங்க இல்லையா? ஜோசியம் பாரு, செவ்வாய் நட்சத்திரம் இருக்குதான்னு பாரு, இன்றைக்கி ராசி பலன் எப்படி இருக்குது, ஸோ இந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு சைக்கிள், இது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு புரியாமல் ஒரு இந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது வந்து காலையில் அவங்க சொல்லும்போது இந்த படக்கதைகள் பற்றெல்லாம் சொன்னாங்க. இப்போ நிறையா புத்தகங்கள் வந்து ஆங்கிலத்திலிருந்து தமிழில் நம்ம வந்து எழுதுகிறோம். அதுக்கு பதிலாக தமிழில் உருவாக்கப்பட்ட புத்தகங்கள், அதாவது இப்போ இந்த ஊருடைய கதை, என்னுடைய செயல்பாடு, எனக்கு தெரிந்த விஷயங்களை வைத்து நான் எழுதணும். அந்த வார்த்தைகள் வந்து தமிழில் வந்து உருவாக்கப்பட வேண்டும். அது நீங்கள் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா அறிவியல் வார்த்தைகள் வந்து 99 விழுக்காடுகள் கிரேக்கம் மற்றும் லத்தீன்லேருந்து தான் இருக்குது. நான் tamil பல்கலைக்கழகத்தில் போகும்போது இதுதான் சொன்னேன். அதாவது ராஜராஜ சோழன் ஒரு கப்பல் கட்டினார், இங்கேருந்து கம்போடியா போனார், அந்தமானில் போனார், ஒரு தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு எல்லாம் கரெக்டு. எப்படி கட்டினார்னு எங்கேயும் எழுதி வச்சுருந்தாரா? இலக்கியம் இருக்குது, எல்லாமே இருக்குது, எங்கே அறிவியல் இருக்குது, எங்கே தொழில்நுட்பம் இருக்குது? அதை கோட்டை விட்டுட்டோம் நம்ம. அதனால தான் tamil வார்த்தைகள் இன்றைக்கி படிக்கக்கூடிய அறிவியல் புக்கில் இல்லை அப்படின்னா அது எங்கேயுமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி நமது மொழி வளர வேண்டும் என்றால், குழந்தைகளுக்கு இது புரிய வேண்டும் என்றால் ஆங்கிலத்தில் ஆங்கில வார்த்தைகளை, அருமையான மொழி, அதாவது வேகம் திசை வேகம் அப்படின்னு நீங்கள் தமிழில் படிச்சீங்கன்னா எது வெக்டார் குவான்டிட்டி எது ஸ்கேலார் குவான்டிட்டின்னு புரியும். இதை வந்து இங்கிலீஷில் என்ன தான் தலைகளாக நின்று படித்தாலும் புரியாது, மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி ஒரு மொழி அதனுடைய வார்த்தைகளை வந்து உருவாக்க வேண்டும். அப்போ தான் அறிவியல் போகும் அப்படிங்கிறது ஒரு இதாக சொன்னேன். இப்போ நான் கூட காம்போசிட் மெட்டீரியல் அப்படின்னா இலகு வளிமன் பொருள் அப்படின்னு நான் ஒரு பேரை வச்சு அது ஒரு புக் எழுதிட்டு இருக்கிறேன். என்னோட ஒரு டெக்ஸ்ட் புக் மாதிரி வரும். அது ஏன் அந்த பேர் வைக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான இது. ஸோ அப்போ அந்த கதைகளின் ஊடே அறிவியல், அதுக்கப்புறம் வந்து சரியான tamil பெயர்கள். ராக்கெட் அப்படின்னு ஒரு புத்தகம் நான் எழுதும்போது அந்த புத்தகத்துக்கு பேர் விண்ணூர்தின்னு வச்சுருந்தேன். புத்தகத்துக்குள்ளே எங்கேயுமே ராக்கெட்டுங்கிற வார்த்தை யூஸ் பண்ணவே இல்லை. சரியா? ரெண்டு இருக்குது. மிசைல் அப்படின்னா ஏவுகணை, ஏவு வாகனம் அப்படின்னா லான்ச் வெஹிக்கிள். இந்த ரெண்டுமே ராக்கெட்டுக்கு கீழே வரக்கூடிய ரெண்டு பொருட்கள் தான். கடைசியாக பப்ளிஷர் சொன்னார், நம்ம பாரதி நாகராஜன் தோழர் சொன்னார், சார் இது எதோ கவிதை புக்குன்னு நினச்சிட போகிறாங்க சார், கீழே மட்டும் ராக்கெட்னு போட்டுடலான்னு சொல்லி ராக்கெட் தொழில்நுட்பம்னு போட்டிருப்போம். ஆனால் அந்த அளவுக்கு தான் வந்து இப்போ இருக்குது. வானவாசிகள்னு ஒரு புக் எழுதினேன் பறவையை பற்றி. அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுற எல்லாருமே வனவாசிகள் தான் படிப்பாங்க. ஏங்க அது வானவாசிகள்ங்க அப்படின்னு யாருமே படிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சவால்களும் இருக்குது. நீங்கள் தான் உங்கள் எழுத்தை கொண்டு போகணும். குழந்தைகளுக்கு வந்து அப்போ அறிவியலை கொண்டு போகிறது ரொம்ப முக்கியம். இந்த போலி அறிவியல் வந்து இல்லாமல் பண்ணோம் அப்படின்னா அவங்கள ஒன்றும் பண்ண வேண்டாம், விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு கேள்வி கேளுங்கப்பான்னு சொல்லிடணும். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. அதற்கு வந்து சின்ன சின்ன கருத்துக்களோடு இருக்கும். அதுதான் என்னோடய கட்டுரை. இதோட என்னோடய உரையை முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. ரொம்ப சுவாரஸ்யமான உரையாக இருந்தது.